Hi, good evening. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Voice of Tamil. இன்னைக்கு நம்ம குமரன் மற்றும் தேவிகாவுடைய வாழ்க்கையை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கதையும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குங்கிற நம்பிக்கையோட கதைக்குள்ள போலாமா? குமரனும் தேவிகாவும் ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒருத்தர் மேல ஒருத்தர் ரொம்பவே அன்பா இருக்கிறவங்க. குமரனோ அவனோட லவ்வை ரொம்ப எக்ஸ்பிரஸ் பண்ற ஆள் கிடையாது. ஆனா தேவிகா ரொம்பவே டாக்கட்டிவ். அவ மனசுல நினைக்கிற எல்லா ஆசைகளையுமே வெளியே சொல்லக்கூடிய, ஹஸ்பண்ட் கிட்ட எல்லாத்தையுமே ஷேர் பண்ணக்கூடிய ஒரு பொண்ணு. கல்யாணத்துக்கு முன்னாடி அவ ஒரு இண்டிபெண்டான பொண்ணு. அவளோட செலவுகளை அவளே கவனிச்சுக்கிட்டவ. கல்யாணத்துக்கு அப்புறமா வேலைக்கு போக முடியாத ஒரு சூழல், குழந்தைகளை அவளே கவனிச்சுக்க வேண்டிய நிலைமை இருந்ததுனால அவளோட கெரியர் லைஃப அவளால தொடர முடியல. அவ யாரையோ சார்ந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் அவ மனசுல ஆழமா பதிஞ்சிடுச்சு. அவ வெஜிடபிள்ஸ் வாங்கும்போது கணக்கு பார்க்காம எக்ஸ்ட்ரா வெஜிடபிள்ஸ் வாங்குவா. கரண்ட் பில்லை பத்தியோ தண்ணி பில்லை பத்தியோ கேஸ் பில்லை பத்தியோ எதை பத்தியுமே அவ யோசிக்கிறது இல்ல. பணம் குறித்த ஒரு சிந்தனை அவ மனசுல வந்ததே இல்லை. அவளோட வேலைகளை அவ முடிக்கிறதுல மட்டும்தான் கண்ணும் கருத்துமா எப்பவுமே இருப்பா. தினமுமே அவளோட தேவைகளுக்காக ஹஸ்பண்ட் கிட்ட போய் காசு கேட்கறதே வாடிக்கை ஆயிடுச்சு. அப்படி அவளோட கணவர் எதுக்காவது நோங்கிற வார்த்தையை சொல்லிட்டா அவளுக்கு ரொம்பவே கவலையாயிரும். அவ வேலைக்கு போகாம அவ ஹஸ்பண்டை சார்ந்து வாழ்றதுனாலதான் அவளோட தேவைகளுக்கு எல்லாமே அவ ஹஸ்பண்ட் நோ சொல்ற மாதிரியே அவ ஃபீல் பண்ணுவா. உடனே பயங்கர டிப்ரெஷனுக்குள்ள போயிருவா. குமரன் தேவிகா கிட்ட அவரோட வருமானத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாலே தேவிகாவுக்கு கோவத்தை தவிர வேற எதுவுமே வராது. குமரனோட பினான்சியல் ஸ்டேட்டஸை பத்தி தெரிஞ்சுக்க அவ முன் வந்ததே இல்லை. இது அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில அடிக்கடி சண்டையில போய் முடிஞ்சதை நினைச்சு குமரன் ரொம்பவே வருத்தப்பட்டு இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு நினைச்சாரு. குடும்பத்தோட நலனுக்காக தான் அவளோட வேலையை அவ தியாகம் பண்ணிருக்கான்னு புரிஞ்சுக்கிட்ட குமரன் ஒரு நல்ல முடிவாவே எடுத்தான். மாதம் பிறந்த உடனேயே தேவிகாவோட கையில ஒரு தொகையை கொடுத்து அதற்குள்ளாகவே வீட்டு செலவை கவனிச்சுக்க சொன்னான். அதுவும் இல்லாம அவளுடைய தனி தேவைகளுக்காகவும் கொஞ்சம் காசை தேவிகா கையில கொடுத்து வச்சான். இப்ப வீட்டோட பொறுப்பு மொத்தமாவே தேவிகா கையில வந்ததுமே அவ எல்லாத்தையுமே பட்ஜெட் போட்டு செலவு பண்ண ஆரம்பிச்சா. எல்லா பில்லையுமே நேரடியா அவளே அடைக்கிறதுனால எல்லாத்தையுமே சிக்கனமாவும் செலவு பண்ண ஆரம்பிச்சா. மாதாந்திர செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ளதான் இருக்குதான்னு அடிக்கடி உறுதிப்படுத்திக்குவா. மீதமுள்ள பணத்தை சேமிச்சு வைக்கவும் பழகிக்கிட்டா. அவளோட மனசுல ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் தானாவே வந்தது. அந்த சந்தோஷம் குடும்பத்திலும் பிரதிபலிக்க ஆரம்பிச்சது. இப்ப தேவிகாவுக்கும் குமரனுக்கும் அதிகமா சண்டைகள் வர்றதே இல்ல.
இந்த கதையில வரக்கூடிய நிறைய விஷயங்கள் என்னோட வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் தான். நானும் இப்படி டிபெண்டா இருக்கேன்னு நிறைய வாட்டி ஃபீல் பண்ணிருக்கேன். என் ஹஸ்பண்ட் எப்போ இந்த மாதிரி ஆக்ஷன் எடுத்து என்னையும் இண்டிபெண்டா ஃபீல் பண்ண வச்சாங்களோ அப்பத்துல இருந்து ஒரு பெரிய சமாதானம் எங்க குடும்பத்துல நிலவிட்டு தான் இருக்கு. இதே பீஸும் ஹாப்பினஸும் உங்க எல்லாரோட லைஃப்லயுமே இருக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இன்னொரு வீடியோல சந்திப்போம். கடைசி வரைக்கும் வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. எப்பவும் இது மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for watching the video. Stay connected always with Voice of Tamil.